உலக அளவில் கடினமான தேர்வாக கருதப்பட்டு வருகின்ற J E E Advance two thousand twenty four தேர்வில் இந்திய அளவில் முன்னூத்தி தொண்ணூறாவது இடத்தை பிடித்து சாதனை படைத்த மாணவர் உள்ளிட்ட கோவை ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் பயிற்சி மைய மாணவர்களுக்கு பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை ஐஐடி, என்ஐடி போன்ற மத்திய உயர்கல்வி நிறுவனங்களில் இளநிலை படிப்புகளில் சேர J E E Advance two thousand twenty four என்னும் நுழைவுத் தேர்வை சென்னை ஐஐடி பல்கலைக்கழகம் கடந்த மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடத்தியது. உலக அளவில் கடினமான தேர்வாக கருதப்பட்டு வருகின்ற இந்த தேர்வை எழுத இந்தியா முழுவதிலும் இருந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்தி இருநூறு பேர் விண்ணப்பித்து தேர்வை எதிர்கொண்டனர். இத்தேர்வு முடிவுகள் நேற்று வெளியான நிலையில் இத்தேர்வில் இந்தியா முழுவதும் இருந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி எட்டு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இத்தேர்வுக்காக கோவை ஆர் எஸ் புரம் பகுதியில் உள்ள ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் மையத்தில் பயிற்சி மேற்கொண்ட நான்கு மாணவர்கள் அதிக மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்தனர். மேலும் இம்மையத்தில் பயிற்சி பெற்ற ஸ்ரீராம் என்ற மாணவர் இந்திய அளவில் முன்னூத்தி தொண்ணூறாவது இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். அவ்வாறு சாதனை படைத்த நான்கு மாணவர்களையும் இன்று கோவை ஆர் எஸ் புரம் பகுதியில் உள்ள ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் மையத்தில் பயிற்சி ஆசிரியர்கள் பாராட்டு விழாவை இன்று முன்னெடுத்தனர். இதில் மேலதாளம் முழங்க ஊர்வலமாக அழைத்து வரப்பட்ட மாணவர்களுக்கு மாலை அணிவித்தும் சால்வை அணிவித்தும் மரியாதை செலுத்தியும் கேக் வெட்டியும் ஒருவருக்கொருவர் ஆரத்தழுவி இந்த வெற்றியை கொண்டாடினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாணவன் ஸ்ரீராம் கூறும் பொழுது, நாடு முழுவதும் இந்த தேர்வு மிகவும் கடினம் என்று கூறப்பட்டு வருகின்றது. ஆனால் இந்த தேர்வை எவ்வாறு எதிர்கொள்வது என சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகின்றது. மேலும் தேர்வுகளை எதிர்கொள்ள சிறப்பு பயிற்சி தேர்வுகளையும் வைத்து கூடுதல் கவனம் செலுத்தினர். மேலும் பயிற்சி ஆசிரியர்கள் எந்த சந்தேகங்களையும் எளிதில் புரியும் வகையில் எங்களுக்கு கற்றுத்தந்தனர். ஆகாஷ் பயிற்சி மைய ஆசிரியர்களின் அதீத கற்பித்தல் திறன் காரணமாகவே இந்த தேர்வை எளிதில் எதிர்கொண்டு அதில் வெற்றியும் கண்டுள்ளதாக கூறினர். இந்த பாராட்டு விழா நிகழ்ச்சியில் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் மைய வணிகத் தலைவர் தீரஜ் மிஸ்ரா மற்றும் ஆகாஷ் எஜுகேஷனல் பயிற்சி மைய துணை இயக்குநர் ஸ்ரீனிவாச ரெட்டி, பீளமேடு கிளை மேலாளர் நவீன்குமார், ஆர் எஸ் புரம் கிளை மேலாளர் செந்தில்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
Good afternoon to all. So my name is Srinivas Reddy, Assistant Director of Aakash. I am looking the three branches in Coimbatore, Erode and Tirupur as an Assistant Director. So this is a tenth year uh, in Aakash institution my service is uh, going on. And now just I would uh, uh, proud to say that yesterday the prestigious uh, J E E Advanced twenty twenty-four results uh, released by the N T A. Uh, N T A. So in Aakash, students got the extraordinary uh, results performed by the, our uh, Aakash students. So in South region, twenty-fifth is the best result from the Hyderabad C O E batch, and the hundred below ranks, four students are there, and two fifty ranks below in South region, eight students are there, and uh, five hundred below students, In South region, fourteen students are there. South region is we consider as a five states. So Karnataka, Tamil Nadu, Kerala, Andhra Pradesh and Telangana. In all these uh, five states, we have a seventy-five branches are there. So these all these branches are leading by respected uh, Dheeraj Mishra sir. So uh, he is uh, congratulating to each and every student who got the performance, who got the excellent result in J E E Advanced. J E E Advanced examination conducted by May twenty-sixth. It was uh, two slots, morning and evening, two papers, three hours morning and three hours evening, totally six hours examination. It is the toughest examination in Pan India. So in this examinations, our Aakash students got extraordinary results, and especially in Coimbatore branch results, just I want to, you know, uh, uh, giving to you the top result in Aakash Coimbatore, uh, Sri Ram Mahalakshmi Anand. He secured two hundred sixty-five marks out of the three hundred sixty, and the rank in C R L, his rank is three hundred ninety. So it's an extraordinary performance, and congratulate to the Sri Ram Anand, and thank you very much for giving the support. The parents are also, so they given uh, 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 support to the Aakash system. And the second ranks, second ranker is Haricharan, Mister Haricharan, and uh, he got one ninety-six marks out of three hundred sixty, and his rank is two seven one five, two seven one five. And again, I congratulate to the student uh, Harikrishna, Hari, Haricharan, and uh, his parents are also congratulate each and everyone. And the third ranker is Madhusham. Madhusham, he got the one eighty-five marks in out of three hundred sixty. Uh, his score is, his rank is three seven two five rank in C R L rank. And congratulations to Haricharan, uh, Madhusham and uh, uh, his parents also. And the fourth ranker is Mister Uh, Sanjay Khanna, and he secured one eighty-two marks out of three hundred sixty, and his rank is three nine two zero. Congratulations to the Sanjay Khanna and his parents. And uh, this uh, result is uh, given by the our Aakash students mainly, especially the, our program and our curriculum and our uh, top materials. The step two, step three problems we are giving as a separately J E E mains and J E E advanced examination preparation. If the student are preparing all these questions, each and every questions, with the support of the faculties and uh, the program, Spotlight program is also given to the students, those are performing well. And uh, this result definitely, you know, uh, it's the best result in the uh, year by year. It's not only J E E NEET, sorry, NEET, and it is along the NEET, uh, J E E is also performing the excellent scores from the Aakash students. So thank you very much, and thank you to all.
என் பேர் செந்தில்குமார். நான் ஆகாஷ் இன்ஸ்டியூட் ஆர்எஸ்புரத்தில் பிரான்ச் மேனேஜராக இருக்கேங்க. நேற்று காலையில் வந்து ஜேஇ அட்வான்ஸ்டு ரிசல்ட்ஸ் வந்துருந்துச்சு. ஆகாஷ் வந்து முப்பத்தி நாலு வருஷமாக இயங்கி கொண்டிருக்கிற ஒரு ஆர்கனைசேஷன். அண்ட் இதில் வந்து நம்ம கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரம் பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு வருஷம், இது பதினாலாவது வருஷங்க. So year on year best results வந்து கொடுத்துட்ருக்கோம். ஆகாஷ் இன்ஸ்டியூட்லேருந்து ஜேஇ மெயின்ஸ்க்காகட்டும், அட்வான்ஸ்க்காகட்டும், ரீசெண்ட்லி உங்கள் ப்ரெஸ் மீட்டில் கூட நம்ம லாஸ்ட் வீக் பண்ணியிருந்தோம். இப்போ நீட்டுக்காகட்டும் எல்லாத்துக்குமே வந்து we are giving the best results. So அதே மாதிரி இந்த தடவையும் கூட பார்த்தீங்கன்னா வந்து ஆகாஷ் இன்ஸ்டியூட் கோயம்புத்தூரில் வந்து நாலு ஸ்டூடெண்ட்ஸ், இந்தியாவில் வந்து மொத்தம் ஜேஇ மெயின்ஸில் குவாலிஃபை ஆகி இருக்கிறது ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அட்வான்ஸ்டு நாற்பத்தெட்டு அட்வான்ஸ்டு வந்து குவாலிஃபை ஆகிருக்காங்க இந்தியாவில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாப்பர்ஸ், ஒரு சில டாப்பர்ஸ் ஆகாஷ் ஆர்எஸ்புரம் பிரான்ச்லேருந்து ஆகாஷ் டாப்பர்ஸ். இந்த நாலு ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஸ்ரீராம் ஜேஇ அட்வான்ஸ்டில் முந்நூற்றி அறுபது மார்க்குக்கு வந்து இரநூத்தி அறுபத்தஞ்சு மார்க் எடுத்திருக்காரு. நேஷ்னலில் வந்து நேஷ்னலி வந்து முந்நூற்றி தொண்ணூறாவது ரேங்க் வந்து எடுத்திருக்காருங்க அவர். ரெண்டாவது வந்து ஹரிச்சரனுங்கிற இன்னொரு ஸ்டூடெண்ட், நம்ம பிரான்ச் ஸ்டூடெண்ட்டு, அவர் வந்து நூற்றி தொண்ணூத்தாறு மார்க் முந்நூற்றி அறுபதுக்கு வந்து எடுத்திருக்காருங்க. அப்புறம் மதுஷா மதுஷாங்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு நூற்றி எண்பத்தி நாலு மார்க்கு முந்நூற்றி அறுபதுக்கு. அவரோட நேஷ்னல் ரேங்க் பார்த்தீங்கன்னா வந்து முந்நூற்றி மூவாயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சாவது ரேங்க் வந்திருக்கு. அப்புறம் சஞ்சய் கண்ணா சஞ்சய் கண்ணா வந்து நூற்றி எண்பத்தி ரெண்டு மார்க்கு முந்நூற்றி அறுபது மார்க்குக்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரேங்க் வந்து வந்திருக்குங்க. ஸோ இது ஒன் ஆஃப் the best ரிசல்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா என்டையர் சிட்டிலேயே வந்து இந்த பிரான்ச்சில் ஒரு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் இந்த தடவை வந்திருக்கு. இதுக்கு வந்து உங்கள் அவங்களுடைய அவங்களுக்கு டீச் பண்ணியிருக்கிற டீச்சர்ஸு ப்ளஸ் வந்து அவங்களோட பேரண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
பேர் சொல்லி, அவங்க பேர் சொல்லி படிச்சு எப்படி இருக்காங்க, எப்படி என்னென்ன அப்படின்னு கேளுங்க. ரமன் பாய், வா, கொஸ்டின். ஆ ஆ பேசலாம். ஆ பேசலாம்.
ஸ்டார்ட். அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அஹ், ஸ்ரீராம். நான் இப்போ ரீசெண்டாக நடந்த ஜேஇ அட்வான்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐஐடி மெட்ராஸ் இன்ஸ்டியூட் கண்டக்ட் பண்ணுச்சு. அதில் வந்து ஆல் இந்தியா ரேங்க் முந்நூற்றி தொண்ணூறு வாங்கியிருக்கேன். அஹ் அப்புறம் இரநூத்தி அறுபத்தஞ்சு மதிப்பெண் பெற்றிருக்கேன் முந்நூற்றி அறுபதுக்கு. இப்போ வந்து நான் ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா வந்து ஆஹ் என்னோட டூ இயர்ஸ் ஹார்ட் ஒர்க்கான ரிசல்ட் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. அப்புறம் வந்து என்னோட பேரண்ட்ஸும் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறாங்க. என் பிரதர், மற்ற ரிலேஷன்ஸ், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே என்னை வந்து ரெண்டு வருஷம் சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க எல்லாருமே ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறாங்க. ஆகாஷ் இன்ஸ்டியூட்டில் வந்து என்னோட டீச்சர்ஸ் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. எனக்கு வந்து கான்செப்ட்ஸ் மட்டும் சொல்லி தராமல் என்னோட எந்த டவுட்ஸாக இருந்தாலும் கிளியர் பண்ணிவிட்டு, அப்புறம் என்ன நான் எப்போ டிமோட்டிவேட் ஆனாலும் என்னை மோட்டிவேஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ நான் எப்போ டவுட் கேட்டாலும் அவங்க வந்து சொல்லி தந்துட்டே இருப்பாங்க. அப்புறம் ஆகாஷ் மெட்டீரியல்ஸ் ஆகாஷ் மெட்டீரியல்ஸ் வந்து எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் ரெண்டு வருஷம் அதை ஃபுல்லாக நான் கவர் பண்ணி அதை படித்து, அதனால எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆஹ் ஆகாஷ் மெட்டீரியல்ஸ் வந்து அட்வான்ஸ் லெவலுக்கு நல்லா கொஷின்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து ஆஹ் நிறையா test series, A I A T S, F T S, A T S அந்த மாதிரி நிறைய டெஸ்ட் சீரீஸ்லாம் வைப்பாங்க. நான் கடைசி ஃபியூ மந்த்ஸில் வந்து அந்த மாதிரி டெஸ்ட் சீரீஸ் டெஸ்ட்டில் நிறைய எழுதுனதுனால தான் எனக்கு வந்து அந்த ரியல் டைம் எக்ஸாம் எக்ஸ்போஷர் கிடச்சி. ஸோ அதை வந்து என்னோட ஃபைனல் டேல வந்து என்னோட ஸ்ட்ரெஸ்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணி என்னோட பெர்ஃபார்மன்ஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுச்சு.
ரமன் பாய்.